சுண்டக்காய் குழம்பு செய்யும் முறை. வடகம் வடகம் போட்டு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது, தக்காளி பொறுமையாக இது நறுக்கி வச்சது, சுண்டக்காய் பொடியாக ந இலவ சுண்டைக்காய் இது நசுக்க வேண்டியதில்லை, ரெண்டு ரெண்டாக அரிஞ்சிட்டேன். பிஞ்சு சுண்டைக்காய், பூண்டு நச்சு கூட உரித்து வச்சுருக்கேன். செவக்கட்டும். நல்லா செவந்து வந்ததும் மஞ்சப்பொடி, அது வதங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு. நான் மிளகாய் தனியாக ரெண்டும் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுறேன். ஒரு ஸ்பூன் போடுறேன். புளி கம்மியாக தான் போட்டிருக்கிறேன், ஏன்னா சுண்டைக்காவோட பவரு நல்லது. அதுக்கு ம புளி கொஞ்சமாக தான் கரைச்சி வச்சுருக்கேன். அதனால் ஒரு ஸ்பூன் போடுறேன், இல்லை ஒன்றரை ஸ்பூன். சுண்டைக்காவை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து சில பேர் போடுவாங்க, அது வேண்டாம். அது அதோட இதெல்லாம் போயிடும் பவரு. பச்சையாகவே சாப்பிட்ணும். பச்சையாகவே வதக்கி நம்ம அப்படியே தான் சாப்பிட்ணும். வதங்கிடுச்சு. இப்போ புளிக்கு குழம்பு ஊற்றுறேன். புளி அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். நல்லா ச கொதிச்சு வந்ததும் தேங்காய் பால் ஊற்றி இறக்கிடுவோம். தேங்காய் சோம்பு வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். கொதிக்குது. இந்த லாஸ்ட்டு தேங்காய் பால் ஊற்றிடணும். அவ்வளோதான், ஈஸியாக செய்யலாம் சுண்டக்காய் குழம்பு.
நிறைய நன்மைகள்லாம் கிடைக்கும்.
இந்த கூட தேங்காய் அரைச்சி ஊற்றுனோம்னா இந்த கார குழம்புக்கு நல்லா சுண்டக்காய் கார குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றி நான் குழம்பு வச்சு காட்டுறேன்.
ஹீமோகுளோபின் அளவை அதிகமாக்குவதற்கு பயன்படுது. ரத்தத்தை சுத்தம் செய்வதற்கு பயன்படுது. இந்த மஞ்சள் பூசணியில அல்வா தயார் செய்து சுவாமிக்கு பூஜை செய்து.
பாருங்கள், நல்லது சுண்டக்காய் குழம்பு.